நிறையா பேர்த்துக்கு ஊறுகாய்னா ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான ஊறுகாய் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான வெங்காய ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவுமே சிம்பிள். இந்த வெங்காய ஊறுகாய் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இந்த ரெண்டையுமே வெறும் பேனில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி ஃப்ரை பண்ணும்போது இந்த வெந்தயம் நல்லா செவந்து வந்திருக்கணும். அதே மாதிரி கடுகு வந்து ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி இருக்கணும். உங்ககிட்ட வெந்தய பவுடர் இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சும் செவந்து வந்ததுக்கப்புறம் இதை மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆற வச்சு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம அப்புறமா யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் அதே பேனில் ஒரு பெரிய எலும்பிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து 20 கிராம் புளி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக பிச்சு சேர்த்துட்டு இதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி ஃப்ரை பண்ணும்போது அந்த புளி வந்து ஒரு மாதிரி கிறிஸ்பியாக மாறும். ஸோ உங்களோட புளி வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு இந்த ஊறுகாயும் நல்லாயிருக்கும். 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதையும் ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக வர்ற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே பேனில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இந்த ஊறுகாய்க்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் 1/2 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும் ஊறுகாய். ரொம்ப திக்கான பீஸ் கட் பண்ணுறனாலும் அது உங்களோட சாய்ஸ். உங்களுக்கு ஊறுகாய் வந்து எப்படி வேணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தை வந்து கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வர்ற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எப்படியும் தாராளமாக ஒரு 10 நிமிஷமாவது எடுத்துக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சே இதை வந்து ஃப்ரை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு ஊறுகாயோட லைஃபும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் இதை வந்து அப்படியே கிளறி விட்டுட்டே ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க புளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். புளி பேஸ்ட் வந்து ஃபுல்லாகவே சேர்த்துருங்க. இந்த வெங்காய ஊறுகாயை பொறுத்த அளவுக்கு புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே இருக்கும். ஸோ இந்த புளி சேர்த்துட்டு இது கூட ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெந்தய கடுகு பவுடர் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு.
உப்பு சேர்த்தும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயத்தில் வந்து உப்பு அதிகமாக பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளீட்டாக இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள். ஏன்னா மீடியம்லேயோ இல்லை ஹைலேயோ வச்சிங்கன்னா அந்த வெங்காயம் வந்து ஒரு மாதிரி கருகிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டே வந்து மாறிடும். ஸோ வெங்காயத்தை கருகாமல் கரெக்டான பதத்தில் வந்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணிடலாம். நீங்கள் 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணும்போது நம்ம சேர்த்துருக்க மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் அதோட மற்ற மசாலா எல்லாத்தோடையும் பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் வந்து நல்லா அப்படியே திரிஞ்சு வரும். நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கீங்களோ அந்த எண்ணெய் எல்லாமே உங்களுக்கு அப்படியே சைடில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம், அப்படி இல்லாட்டி கரும்பு சர்க்கரை, இது ரெண்டில் எது வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது இந்த புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே கரெக்டாக பேலன்ஸ் ஆகி ஒரு சூப்பரான பதத்தில் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வெங்காய ஊறுகாய் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான வெங்காய ஊறுகாய் ரெடி. இந்த வெங்காய ஊறுகாய் வந்து தயிர் சாதம், ரச சாதம் இல்லை வெறும் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் அதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். ஸோ இந்த ரொம்ப ரொம்ப டேஸ்டான வெங்காய ஊறுகாயை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye.